பெண்களுடைய ஏழ்மையை போக்க, வறுமையை போக்க மாசம் 1000 பெண்களுக்காக இலவச பஸ். நம்ம வீட்டு புள்ள காலேஜ் போகும்போது மாசம் 1000 ரூபா. பெண்கள் வச்சிருந்த 5 பவுன் வரைக்கும் நகைக்கடன் இத்தனையும் இத்தனையும் முறையா செய்கிறவர் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நீங்க ஒரு 3 வருஷ காலமா ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அது எப்ப நடக்கும் எப்ப நடக்கும். அகத்தியர் ஆன்மா சொல்லுது, 3 அமாவாசை முடிஞ்சு ரெண்டாவது வெள்ளிக்கிழமை முடியும் போது உங்க காரியம் நடக்கும், நீங்க மகிழ்ச்சியோட இருக்கலாம், நீங்க தடைப்பட்ட காரியம் முடிய போகுது அகத்தியர் ஆன்மா சொல்லுது. அகத்தியர் ஆன்மா உங்க காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு அகத்தியர் ஆன்மா உங்ககிட்ட ஒண்ணு கேட்குது. காணிக்கையா பணம் கொடுக்க வேண்டாம், பொண்ணு பொருள் கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலா நீங்க காய்கறிக்கு போனாவோ அல்லது வேலைக்கு போனாவோ போற இடத்துலலாம் பாக்குறவங்க கிட்ட பேசுறவங்க கிட்ட உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு அகத்தியர் ஆன்மா சொல்ல சொல்லுது. உங்க காரியம் கண்டிப்பா நடக்கும்னு அகத்தியர் ஆன்மா சொல்லுது. நல்ல காலம்.